உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஒரு அருமையான காலை பொழுது. நாங்களெல்லாம் திருச்சியிலிருந்து என்ன என்று தெரியாமலே வந்து கொண்டிருந்தோம். மிக அருமையான ஒரு நிகழ்வு. எல்லாம் பேசும்பொழுது சொன்னார்கள், ஐயா ராஜா அவர்கள் வரவில்லையே என்று. மணப்பாறையை சார்ந்த ரெண்டு ராஜாக்கள் வந்திருக்கின்றார்கள். கல்விக்கு ராஜா ராஜரத்தினம் இந்த ராஜா வந்திருக்கின்றார். மருத்துவத்துக்கு ஒரு அரசர், கலையரசர். ஆகவே இரண்டு அரசர்களும் இங்கு இருக்க, இது ஒரு அரச சபை மாதிரி தான் இருக்கு எனக்கு பார்த்தா. அரசர்கள், அமைச்சர், எங்கள் ஞான பீடம் குருமகா சன்னிதானம், எங்கள் சமய நல்லிணக்கத்துக்காக எங்கள் அருட்தந்தை அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எல்லாருக்கும் சிறப்பாக அங்கே ஒரு திருக்குறளும் வந்திருக்கின்றது, இங்கே நடமாடும் திருவள்ளுவரும் வந்திருக்கின்றார். நீங்கள் திருவள்ளுவர் அங்கே சிலையாக தான் பார்க்கிறோம். இவர் நடந்தால் திருவள்ளுவர், உட்கார்ந்தால் திருவள்ளுவர். அது மாதிரி அவர் நடந்தாய் வாழி திருச்சிராப்பள்ளி என்ற நூலை கொடுத்தார்கள் நம்ம முருகானந்தம் ஐயா அவர்கள். எல்லாரும் வந்து நடந்தாய் வாழி காவேரி என்றார்கள். ஏன்னா அந்த பழந்தமிழ் காவேரி அறக்கட்டளை என்று அந்த ரத்தத்திலே ஊறி இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கும் காவேரி அங்கே தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது நடந்தாய் வாழி திருச்சிராப்பள்ளி என்று ஒரு அருமையான ஒரு தொகுப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அது உண்மையிலே பாராட்ட வேண்டும். அந்த நூல் கிடைத்தால் நீங்கள் எல்லாம் பாருங்கள். அது நிறைய பழங்கால செய்திகளை, வெறும் சுற்றுலாத்தலங்களை மட்டும் அவர்கள் சொல்லவில்லை, நமது அரிய பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்து அரிய நிழற்படங்களோடு புகைப்படத்தோடு கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே அது மிக அருமையான ஒரு தொகுப்பான நூல். அதை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் திருச்சி திருக்குறள் மையத்தின் தலைவராக இருக்கின்றார்கள். அஞ்சல்வெளி திருக்குறள் மையத்தின் தலைவராக இருக்கின்றார்கள். இன்றும் அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்று கூட அங்கே எங்கோ சமய பொங்கல் என்று நம்ம அருட்தந்தையும் அவர்களும் சமய பொங்கல் எல்லாம் கொடுத்து விட்டு வந்திருக்கின்றார்கள். ஒரு அருமையான அன்பு உள்ளங்கள் திருக்குறளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா ஜமீன்தார் அவர்கள் சும்மா சொன்னாங்க, சுருக்கமாக பேசினார், திருக்குறளாக பேசினார். திருக்குறள் சின்ன தானே ஐயா, திருக்குறளாகவே வந்து அருமையாக பேசினார்கள். எந்த ஒரு நாம் செய்தி ஒரு செய்கை செய்தாலும் மனதை அதில் வைக்க வேண்டும். மனதை வைத்து செய்தால்தான் அது மிகச் சிறப்பாகும். அது அவர்கள் திருக்குறள் முருகானந்தம் ஐயா அவர்கள் அந்த நடந்தாய் வாழி திருச்சிராப்பள்ளிக்கு தன் முழு மனதையும் வைத்தார்கள். அடுத்து இந்த நிகழ்வை இங்கு இந்த திருவள்ளுவரை கொண்டு வந்திருக்கின்றாரே, அது முழு மனதையும் வைத்திருக்கின்ற மனதை தமிழ் மாணிக்கமும் ஐயா கலையரசர் அவர்களுக்கும் உண்மையிலே ஒரு கலை நயத்தோடு உருவாக்கி இருக்கின்றார்கள். இது அடுத்த ஜனவரி மாதம் மிக அருமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு நல்ல நாள், பெரியவர்களை எல்லாம் சந்திக்கின்ற நாள். ஐயா சொன்னாங்க, எங்கள் தமிழ்ச்சங்கம் 68 ஆண்டுகள் முடிந்து 69வது ஆண்டு வர ஞாயிற்றுக்கிழமை என்று நாங்கள் சிறப்பாக நடத்த காத்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்துக்கு வாருங்கள். இந்த 69 அந்த 75ஐயும் 80ஐயும் பாராட்டுகின்றது. எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கொடுப்பினை நல்ல உதயகுமார் பாராட்டவில்லை, தமிழ்ச்சங்கம் தான் பாராட்டுகின்றது. அப்பேற்பட்ட இந்த பெரிய உள்ளங்களை எல்லாம் வணங்கி இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை தந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், நாங்கள் திருச்சியில் நடத்தும்போது இவ்வளோ கூட்டத்தை எங்களால் கூட்ட முடியல. இங்கே ஒரு டீ சாப்பிட கூட கடை இல்லை, ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இது பாராட்டி, இதுதான் நீங்கள் செய்த சாதனை. மக்கள் மனதை கவர்ந்திருக்கின்றீர்கள். இதுதான் உங்களுக்காக வந்த தானாக சேர்ந்த கூட்டம் இல்லையா? உண்மையிலே இவ்வளோ பேர் பார்க்கறது எங்களுக்கு இது எங்களுக்கு வந்து ஆண்டு விழாவில் வர கும்பல். இங்கு ஒரு வசதி இல்லை, போக்குவரத்து இல்லை, இருந்தாலும் நீங்கள் எல்லாம் அந்த அன்பு உள்ளத்தோடு வந்திருக்கின்றீர்கள். அத்தனை அன்பு உள்ளங்களை வணங்கி, இந்த வாய்ப்பை தந்த அன்பு உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.